மகாவிஷ்ணுவுடன் சிறப்பு தியானம் மகா சிவராத்திரி இரவில் சக்தி வாய்ந்த தியான பயிற்சியில் கலந்து கொள்ள இன்றே முன்பதிவு செய்யவும்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
இன்றைக்கு இரவு அவர் வந்து லண்டனுக்கு போறார். அந்த நேரத்துல ராஜீவ்காந்தியினுடைய மரணம் வந்து அந்த இடத்துல நடக்குது. அப்போ அவங்க என்ன செய்யறாங்க, உளவுத்துறை வந்து சாந்தன் அப்படிங்கிற ஒரு ஈழத்தமிழரை தேடிட்டு இருக்காங்க. சாந்தன்கிற பேர்ல ஒருத்தர் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது உளவுத்துறைக்கு தெரிய வருது. அந்த சாந்தன் தான் இப்ப இந்த சாந்தன். ஆனா அவங்க தேடின சாந்தன் வேற. அவர் பேர் வந்து குண்டு சாந்தன் அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க. இவரை வந்து சின்ன சாந்தன் அப்படின்னு இவங்க வச்சிருக்காங்க. இப்ப அவர் எவ்வளவோ சொல்றாரு, நான் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தாங்க இங்கேயே வந்தேன், நான் கடவுச்சீட்டுல தான் வந்தேன், பாஸ்போர்ட்ல தான் வந்தேன், இந்த பாருங்க நான் வெளிநாட்டுக்கெல்லாம் டிக்கெட் போட்டிருக்கேன், நான் வேலைக்கு போறேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. கேட்கல. இவர் அந்த வழக்குல வந்து பிடிச்சி போட்டாங்க. இந்த காலகட்டத்துல காவல்துறை அந்த குண்டு சாந்தனை கைது செய்யறாங்க. இப்ப போய் நம்ம வந்து இந்த அந்த சாந்தன் கிடையாதுங்க, இவன் உண்மையான சாந்தன் இப்பதான் கிடைச்சிருக்கான் அப்படின்னு சொன்னா இந்த இந்திய உளவுத்துறைக்கு மிகப்பெரிய கெட்ட பேர் ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்யறாங்க, திருச்சியில வச்சு அந்த குண்டு சாந்தனை என்கவுண்டர் பண்ணிட்டதா சொல்றாங்க. ஆனா சாந்தன் அப்படிங்கிற அந்த பேர் இருக்கு பாருங்க, அவருக்கு அப்படியே பொருந்தும். அவ்வளவு ஒரு சாந்தமான ஒரு மனிதன். அவருக்கு இருந்த கடைசி ஆசை என்ன தெரியுங்களா? ஊருக்கு போய் அம்மா மடியில படுக்கணும், அம்மா கையால ஒரு வாய் சோறு திங்கணும், எனக்கு இருக்கிற எல்லா நோயும் போயிடும். இந்த ராஜீவ்காந்தி மருத்துவமனையினுடைய தலைவர் டீன் காலையில சொல்றாரு, அண்ணன் செந்தமிழன் சீமான்ட்ட வந்து சொல்றாரு, அவருக்கு வந்து கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல வந்து ஒரு ஓட்டை போட்டு இங்க இருக்கிற நரம்பின் மூலமா அந்த கல்லீரலுக்கு அனுப்பி அங்கிருந்து ஒரு சின்ன அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கிற போது தன் உயிருக்கு ஏதேனும் ஒரு ஆபத்து நேர்ந்து விட்டால் நான் எங்க அம்மாவை பார்க்க முடியாம போயிடும், எங்க அம்மாவை நான் பார்க்கணும், அது வரைக்கும் என் உயிர் எப்படியாவது இருக்கட்டும். இன்னைக்கு அவர் உயிரோட இருந்திருந்தாருன்னா இன்று இரவு அவர் வந்து தன்னுடைய சொந்த ஊருக்கு போயிருப்பாரு, அவங்க அம்மாவை போய் பார்த்துருந்துருப்பாரு. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே சாந்தனுடைய உடலை பார்த்து கண் கலங்குறது என்னன்னா, தான் கடைசி ஆசை அவருக்கு நிறைவேறலையே, இந்த அம்மா முகத்தை பார்க்க முடியலையே, அந்த காது கேட்காத அந்த அம்மா, உடம்பு முடியாத அந்த அம்மா. சாந்தனை கூட்டிட்டு போறதுக்காக இலங்கையிலிருந்து அவன் தம்பி வந்திருந்தாரு. நேற்று தான் அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியல அப்படிங்கிற செய்தி கேள்விப்பட்டு அம்மாவை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் அவங்கள காப்பாத்தணுமே அப்படின்னு சொல்லி அந்த தம்பி இங்க இருந்து ஓடிட்டாரு. அப்படி அம்மாவை காப்பாத்துறதுக்காக அங்கே ஊருக்கு ஓடுன அந்த தம்பிக்கு அண்ணனை காப்பாற்ற முடியாம போயிடுச்சே அப்படிங்கிற செய்தி எப்படி இருக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க. அண்ணனை வந்து அனுப்பி வைக்கிறதுக்கு இருபத்தி எட்டாம் தேதி நம்ம நாட்டுக்கு அனுப்புறதுக்கான உத்தரவுகள்லாம் கொடுத்துருச்சு அம்மா அப்படின்னு சொன்னா அவங்க அம்மா நம்பவே இல்லையா. எத்தனை தடவைடா நீங்க என்னை ஏமாத்துவீங்க,
அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
ராஜீவ் கொலை வழக்குல விடுதலையான சாந்தன் அவர்கள் இன்று காலையில மாரடைப்பால இறந்திருக்காரு. அதை ஒட்டி பேசும்போது சீமான் அவர்கள் தன்னுடைய கடுமையான கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. முப்பத்தி ரெண்டு வருட போராட்டத்திற்கு பிறகு இப்படி அவருடைய சாவை பார்ப்பதற்காக நாங்க இவ்வளவு வருஷ போராட்டத்தை நாங்க செய்துட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது குறித்து உங்களுடைய பார்வை?
அதான் சாந்தன் அவர்கள் இந்த வழக்குக்குள்ள வந்ததே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு விபத்தாக தான் இந்த வழக்குக்குள்ள வந்ததா நாம் வந்து செய்திகளை அறிகிறோம். அவர் வந்து வெளிநாட்டுக்கு போய் வேலை செஞ்சு பொழைச்சிக்கிறதுக்காக தன்னோட வீட்டில் இருந்து த கடவுச்சீட்டின் மூலமாக இலங்கையிலிருந்து இங்கே இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக ஏஜென்ட்டுக்கு பணம்லாம் கட்டிட்டு அவர் தங்கியிருக்கார். இன்றைக்கு இரவு அவர் வந்து லண்டனுக்கு போகிறார். அதற்கான வேலைகள்ல இங்கே இருக்கார், இருந்துட்டு இருக்கார். அந்த நேரத்தில் ராஜீவ்காந்தியினுடைய மரணம் வந்து அந்த இடத்துல நடக்குது. அப்போ அவங்க என்ன செய்யறாங்க, உளவுத்துறை வந்து சாந்தன் அப்படிங்கிற ஒரு ஈழத்தமிழரை தேடிட்டு இருக்காங்க. தேடிட்டு இருக்கும்போது அவங்க வந்து லுக் நோட்டீஸ் கொடுக்குறாங்க. எதுக்கு? ஏர்போர்ட்டுக்கு, அவர் தப்பிச்சு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, சாந்தன்கிற பேர்ல ஒருத்தர் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது உளவுத்துறைக்கு தெரிய வருது. அந்த சாந்தன் தான் இப்ப இந்த சாந்தன். ஆனா அவங்க தேடின சாந்தன் வேற. அவர் பேர் வந்து குண்டு சாந்தன் அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க. இவரை வந்து சின்ன சாந்தன் அப்படின்னு இவங்க வச்சிருக்காங்க. இப்ப குண்டு சாந்தனை தான் அவங்க தேடினாங்க. ஆனா இந்த சின்ன சாந்தன் வந்து மாட்டிக்கிறார். இப்ப அவர் எவ்வளவோ சொல்றாரு, நான் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தாங்க இங்கேயே வந்தேன், நான் கடவுச்சீட்டுல தான் வந்தேன், பாஸ்போர்ட்ல தான் வந்தேன், இந்த பாருங்க நான் வெளிநாட்டுக்கெல்லாம் டிக்கெட் போட்டிருக்கேன், நான் வேலைக்கு போறேன் அப்படி இப்படிலாம் சொல்லியிருக்காரு. கேட்கல. இவர் அந்த வழக்குல வந்து பிடிச்சி போட்டாங்க. நீதிமன்ற விசாரணை அது இதுன்னு தொடர்ந்து அவருக்கு வந்து தண்டனையும் உறுதி செய்யப்பட்டுச்சு. இந்த காலகட்டத்துல காவல்துறை அந்த குண்டு சாந்தனை கைது செய்யறாங்க. கைது செஞ்சதுக்கு அப்புறமா உளவுத்துறை ஆஹ் அது வந்து அதிர்ச்சி அடைஞ்சிருது. ஆகா, நம்ம வந்து சம்பந்தம் இல்லாத ஒரு ஆளை சாந்தன்கிற பேர்ல கைது செஞ்சு தரவுகள் எல்லாம் கொடுத்து இவர் தான் அந்த கொலையாளி அப்படின்னு சொல்லி நீ நீதிமன்றத்துல வந்து தண்டனையும் வாங்கி கொடுத்து சிறைப்படுத்தி வச்சிருக்கிறோமே, இப்ப போய் நம்ம வந்து இந்த அந்த சாந்தன் கிடையாதுங்க, இவன் உண்மையான சாந்தன் இப்பதான் கிடைச்சிருக்கான் அப்படின்னு சொன்னா இந்த இந்திய உளவுத்துறைக்கு மிகப்பெரிய கெட்ட பேர் ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்யறாங்க, திருச்சியில வச்சு அந்த குண்டு சாந்தனை என்கவுண்டர் பண்ணிட்டதா சொல்றாங்க.
செஞ்சா அதற்கு பின்னாடியான விசாரணைகள்லாம் போகல, யாரு என்கவுண்டர் செஞ்சோம், எதற்காக, அந்த
அதுதான் அந்த வேற ஏதோ ஒரு காரணம் காட்டி அந்த குண்டு சாந்தனை என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க.
அதன் மூலமா என்ன ஆகி போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சாந்தன் தான் ராஜீவ்காந்தி கொலை வழக்குல சம்பந்தப்பட்ட சாந்தன்னு சொல்லி அவர் தொடர்ந்து ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகள் சிறைப்படுத்தப்பட்டுட்டார். இந்த செய்தி ஒரு செய்தி வந்து இருக்கு. இது இது வந்து பொய்யா இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு குண்டு சாந்தன் ஒருத்தர் இருந்தது உண்மை, அவர் என்கவுண்டர் செய்யப்பட்டது உண்மை. இது இதோடு தொடர்பு படுத்தி அதனால அது ரெண்டையும் வந்து சொல்லி இவர் ஒரு அப்பாவி, இவருக்கும் ராஜீவ்காந்தி கொலை வழக்குக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறது தான் பொதுவா இருக்கக்கூடிய ஒரு பேச்சா இருந்துச்சு. அப்போ ஒரு அப்பாவியா இருக்கிற சாந்தன் ஊர்ல தன்னுடைய தாய் தந்தை தன்னுடைய தம்பி இவங்கள்ட்ட எல்லாம் வந்து சொல்லிட்டு நான் வெளிநாட்டுல போய் சம்பாரிச்சு தன்னுடைய குடும்பத்தை பெரிய அளவுல கொண்டுகிட்டு வரணும்னு பெரும் கனவோட இந்தியாவுக்கு வந்த சாந்தன் இன்னைக்கு வந்து மரணிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேல சிறையில கிடந்திருக்காரு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களும் இந்த ஏழு தமிழர்களை விடுதலை செய்யணும் அப்படிங்கிறதுல, அதிலும் குறிப்பா இந்த மூன்று தமிழர்களுடைய மரண தண்டனையை ரத்து செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய தியாகங்கள் வந்து இங்க செய்யப்பட்டிருக்கு. தங்கை ஆஹ் செங்கொடி அவர்கள் தன்னுடைய எண்ணுயிரை வந்து இழந்திருக்காங்க. இவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக, இவர்களுடைய விடுதலையை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியா வந்து போராட்டங்களை முன்னெடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உச்ச நீதிமன்றம் இவர்களுக்கு விடுதலை கொடுத்துச்சு. உச்ச நீதிமன்றம் விடுதலை கொடுத்துச்சு. மனிதாபிமான அடிப்படையில, கருணையின் அடிப்படையில, அன்பின் அடிப்படையில விடுதலை கொடுத்த உடனேயே அவரவருடைய விருப்பப்படி அவர்கள் இனி இருக்கிற வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த நாடு அனுமதிச்சிருக்கணுமா இல்லையா? ஒன்றிய அரசு அந்த அதை அனுமதி அனுமதிக்கல. அவங்க என்ன பண்றாங்க, வெளிநாட்டு அவங்க வெளிநாட்டுக்காரங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தை காட்டி சாந்தனை, முருகனை, ஆஹ் ராபர்ட் பயாஸ் அண்ணனை, ஜெயக்குமார் இவங்களை சிறைப்படுத்துறாங்க. சிறப்பு முகாம்ல கொண்டு போய் வைக்கிறாங்க. அது பேர்ல தான் சிறப்பு முகாம், ஆனா அது ஒரு கொடுஞ்சிறை. மிக கொடுமையா மனிதர்களை சித்திரவதை செய்கிற ஒரு கூடம் அந்த சிறப்பு முகாம். அங் என்ன என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, எத்தனையோ முறை ராபர்ட் பயாஸ் அண்ணன் முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. எவ்வளவோ போராட்டங்களை பொதுமக்கள் எடுத்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சி ரெண்டு தடவை திருச்சியிலேயே கடும் போராட்டத்தை நடத்தியிருக்கு. இந்த சிறப்பு முகாம்ல இருந்து அவங்களை விடுதலை செய்யுங்க, அவங்களை திரும்ப கொண்டு போய் மத்திய சிறைச்சாலையில அடைச்சிருங்க, திருச்சியில அடைங்க, இல்லைன்னா வேலூர்ல அடைச்சிருங்க, இல்லைன்னா புழல் சிறையில அடைங்க, இந்த சிறப்பு முகாம்ல வேண்டாம். சாந்தன் எப்படியாப்பட்டவர்னு கேட்டீங்கன்னாங்க, ஒருத்தருக்கு பேரு வைப்பாங்க, அந்த பேரு நேர்மாறா இருக்கும். நீங்க திரைப்படங்கள் எல்லாம் கூட பார்த்திருப்பீங்க. அழகன் அப்படின்னு பேர் வச்சிருப்பாங்க, அவங்க வந்து அழகா இருக்க மாட்டாங்க.
ஆனா சாந்தன் அப்படிங்கிற அந்த பேர் இருக்கு பாருங்க, அவருக்கு அப்படியே பொருந்தும். அவ்வளவு ஒரு சாந்தமான ஒரு மனிதன். அவர் வந்து வேலூர் சிறைச்சாலையில் இருக்கும்போது சிறைத்துறை தலைவர் இருக்கார்ல, அவர் வரைக்கும் சாந்தனுக்கு டிவோட்டியா இருந்தாங்க. சாந்தன் சொல்றதெல்லாம் நடக்குது அப்படின்னு நம்புனாங்க. வேலூர் ஜெயிலர் இருக்கார்லங்க, அவர் குடும்பத்தோட சாந்தனுக்கு டிவோட்டியா இருந்தார். அவர் வேற சிறைக்கு மாற்றி போன போது கூட அப்பப்ப வந்து குடும்பத்தோட வந்து சாந்தனை பார்த்து வணங்கி அப்படிதான் வந்து அவங்க எல்லாம் போனாங்க. சிறைச்சாலைக்குள்ள இருக்கிறவங்களுக்கும் சாந்தன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சித்தர் போல எல்லாருமே கருதுனாங்க. அவ்வளவு ஒரு நல்ல மனிதன். சாந்தனால ஒரு ப்ராப்ளம் கூட இதுவரைக்கும் சிறைத்துறையில ஏற்பட்டதே கிடையாது. அவர் அவர் உண்டு, அவருடைய தியானம் உண்டு, அவருடைய வேலை உண்டு என்று இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான, சந்திக்கவே முடியாத ஒரு அமைதியான மனிதர் சாந்தன். அவருக்கு இருந்த கடைசி ஆசை என்ன தெரியுங்களா? ஊருக்கு போய் அம்மா மடியில படுக்கணும், அம்மா கையால ஒரு வாய் சோறு திங்கணும், எனக்கு இருக்கிற எல்லா நோயும் போயிடும், எங்க அம்மா கையால ஒரு வாய் சோறு தின்னுன்னா தனக்கு இருக்கிற எல்லா நோயும் போயிடும். இந்த ராஜீவ்காந்தி மருத்துவமனையினுடைய தலைவர் டீன் காலையில சொல்றாரு, அண்ணன் செந்தமிழன் சீமான்ட்ட வந்து சொல்றாரு, அவருக்கு வந்து கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்கு. அது எதால பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு அந்த இந்த இடத்துல வந்து ஒரு ஓட்டை போட்டு இங்க இருக்கிற நரம்பின் மூலமா அந்த கல்லீரலுக்கு அனுப்பி அங்கிருந்து ஒரு சின்ன ஒரு சாம்பிள் எடுத்து அதை சோதிச்சு அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்திருந்தால் அவர் வந்து பொழைச்சிருப்பாரு. ஆனா அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு அவர் ஒத்துழைக்கவே இல்லை. காரணம் என்னன்னா, அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கிற போது தன் உயிருக்கு ஏதேனும் ஒரு ஆபத்து நேர்ந்து விட்டால் நான் எங்க அம்மாவை பார்க்க முடியாம போயிடும், எங்க அம்மாவை நான் பார்க்கணும், அது வரைக்கும் என் உயிர் எப்படியாவது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. அவர் அது கொடுத்துருந்தா, நாங்கள் ரேண்டமாக அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். அவர் நினைவு தப்புதுன்னா அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டு, அவர் இங்கே வலிக்குதுன்னா அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டாக கொடுத்தோம். ஆனால் அவருக்கு பாதிக்கப்பட்டிருந்தது கல்லீரல். அந்த கல்லீரல் பாதிப்பு ஏன் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அவர் அனுமதிக்கலை அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த மகனுடைய ஏக்கம், தன் தாயை பார்க்கணும், அவ மடியில போய் படுக்கணும், அவ கையால ஒரு வாய் சோறு திங்கணுங்கிறது எவ்வளவு பெரிய ஏக்கமா கனவா இருந்திருக்கு பாருங்க. இன்னைக்கு சாந்தன் அவர்கள் உயிரோட இருந்திருந்தால் இன்று மாலை அவருக்கு வந்து எல்லா மருத்துவ உதவிகளோடவும் அவருக்கு வந்து விமானம் இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு அவர் உயிரோட இருந்திருந்தார்னா இன்று இரவு அவர் வந்து தன்னுடைய சொந்த ஊருக்கு போயிருப்பாரு, அவங்க அம்மாவை போய் பார்த்திருந்திருப்பாரு. எப்படி வந்து வெளிநாட்டுக்கு போறதுக்கு பணம் கட்டி மொட்டை மாடியில படுத்து தூங்கிட்டு இருக்காரு, அடுத்த நாள் அவருக்கு வந்து விமானம், அடுத்த நாள் அவர் கைது செய்யப்படாம இருந்திருந்தா அவர் லண்டனுக்கு போயிருப்பாரு.
அவருடைய வாழ்க்கை ரொம்ப சூப்பரா இருந்திருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு அவர் உயிரோடு இருந்திருந்தா நேரம் அவங்க அம்மா கிட்ட போயிருந்திருப்பாரு. ஆனா இன்னைக்கு வந்து அவர் வந்து இறந்துட்டாரு. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே சாந்தனுடைய உடலை பார்த்து கண் கலங்குறது என்னன்னா, தான் கடைசி ஆசை அவருக்கு நிறைவேறலையே, இந்த அம்மா முகத்தை பார்க்க முடியலையே, அந்த காது கேட்காத அந்த அம்மா, உடம்பு முடியாத அந்த அம்மா, சாந்தனை கூட்டிட்டு போறதுக்காக இலங்கையிலிருந்து அவன் தம்பி வந்திருந்தாரு. நேற்று தான் அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியல அப்படிங்கிற செய்தி கேள்விப்பட்டு அம்மாவை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் அவங்கள காப்பாத்தணுமே அப்படின்னு சொல்லி அந்த தம்பி இங்க இருந்து ஓடிட்டாரு. அப்படி அம்மாவை காப்பாத்துறதுக்காக அங்கே ஊருக்கு ஓடுன அந்த தம்பிக்கு அண்ணனை காப்பாற்ற முடியாம போயிடுச்சே அப்படிங்கிற செய்தி எப்படி இருக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க. இங்க வந்திருந்த அவங்க தம்பி அவங்க தம்பி சொல்லியிருக்காரு, இங்க இருக்க இங்க இருக்கக்கூடியவங்கள்ட்ட சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்க அம்மா கிட்ட நான் சொல்றேன், இந்திய அரசாங்கம் அண்ணனுக்கு அனுமதி கொடுத்துருச்சு, அண்ணனை வந்து அனுப்பி வைக்கிறதுக்கு இருபத்தி எட்டாம் தேதி நம் அண்ணனுக்கு அனுப்பி வெளிநா நம்ம நாட்டுக்கு அனுப்புறதுக்கான உத்தரவுகள்லாம் கொடுத்துருச்சு அம்மா அப்படின்னு சொன்னா அவங்க அம்மா நம்பவே இல்லையா. எத்தனை தடவைடா நீங்க என்னை ஏமாத்துவீங்க, இப்படிதான் சொன்னீங்க, அவன் விடுதலை ஆயிட்டான் வந்துருவான் நீங்க, அப்புறம் அவன் வரல, அப்புறம் இந்தா வந்துருவான் அந்தா வந்துருவான் அப்படின்னீங்க. அது மாதிரி இதுவும் ஒரு தடவை சொல்றீங்களா? இருப்ப இப்போ ஒரு தேதியோட சொல்றீங்க, இருபத்தெட்டாம் தேதி வந்துருவாங்கிறீங்க, வரட்டும் பார்ப்போம் அப்படின்னு அந்த தாய் வந்து சொல்லியிருக்கிறார். இப்போ அந்த தாய்க்கு நம்ம என்னவா கொடுக்குறோம்? இறந்து போன சாந்தனை நம்ம வந்து கொடுக்குறோம்.
இல்ல, அதான் விடுதலை பெற்ற பிறகு சிறப்பு முகாம்ல இருக்கிறவங்களை திரும்பி சிறைச்சாலைக்கு மாற்றுங்கன்ற அளவுல கோரிக்கை செல்வதற்கான காரணம் என்ன? அப்படி என்ன நடக்குது சார்?
ஆஹ் அது என்ன காரணம்னா, அந்த சிறப்பு முகாம் இருக்குல்ல, அங்க யாருமே பாக்குறதுக்கு அனுமதி கிடையாது. சிறையில் இருந்தாக்க மனு போட்டு பார்க்கலாம், அப்படிதான் இருந்துச்சு. சிறைக்குள் காலையில எழுந்ததும் உடற்பயிற்சி செய்யலாம், நடைப்பயிற்சி மேற்கொள்ளலாம். சிறைக்குள் இருக்கிற போது செய்தித்தாள்கள் வாசிக்கலாம், சிறைக்குள் இருக்கிற நூலகத்தில் நூல் வாசிக்கலாம். புரியுதுங்களா? சிறைக்குள் இருக்கிற தன்னுடைய நண்பர்களை ஒரு குறிப்பிட்ட நேரத்துல போய் பார்த்து பேசிட்டு வரலாம். இந்த சலுகைகள்லாம் அங்க இருக்கு. சிறைக்குள்ள உங்களுக்கு வேண்டிய உணவை நீங்களே கூட சமைச்சுக்கிடலாம், அனுமதி பெற்று நீங்க சமைச்சுக்கிடலாம். உங்களுக்கு சுகர் இருக்கலாம், உங்களுக்கு வந்து ஆஹ் ரத்த கொதிப்பு இருக்கலாம், பிபி இருக்கலாம், அப்படின்னா அதற்கான உணவுகளை நீங்களே கூட சமைச்சுக்கிடலாம். இந்த இந்த சலுகைகள் எல்லாம் சிறைக்குள்ள நீண்ட கால ஆயுள் சிறைவாசிகளுக்கு இந்த சலுகைகள்லாம் இருக்கு. ஆனா இந்த சிறப்பு முகாம்ல யாரையும் பார்க்க கூடாது. சிறைக்குள்ள இருக்கிறவங்களே ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துக்க கூடாது.
ரத்த மட்டும்
ரத்த சொந்தங்கள் மட்டும்தான் போய் பார்க்கணும். இவர்கள் வெளிநாட்டுக்காரர்கள்னு சொல்லி நீங்க சிறப்பு முகாம்கள் வச்சிருந்தீங்கன்னா அவங்களோட ரத்த சொந்தம்லாம் எங்க இருப்பாங்க?
வெளிநாடுகள்.
வெளிநாடுகள்ல தான் இருப்பாங்க. அப்ப யாரு போய் அவங்கள பார்ப்பாங்க? ஒண்ணு. சரி, அவர்கள் உடற்பயிற்சி செய்யறதுக்கு அனுமதியா? நடைப்பயிற்சி மேற்கொள்ளலாமா அப்படின்னா அதற்கு அனுமதி கிடையாது. அவங்க வந்து பாத்ரூம் போறதுன்னா கூட ஒரு நாலு பேர் பின்னாடியே போவாங்க காவல்துறை. அவங்களுக்கு எந்த சுதந்திரமும் கிடையாது, மருத்துவ வசதி கிடையாது. ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர்களுக்கு மருத்துவ வசதி கிடையாது. புரியுதுங்களா? அப்ப இந்த மாதிரி சரி, அவர்கள் விரும்பிய உணவை சாப்பிட முடியுமான்னு கேட்டா அதுவும் முடியாது. அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதைத்தான் நீங்க சாப்பிட்டாகணும். இதுக்கு பேர் என்ன? ஸ்பெஷல் முகாம். என்ன முகாம் அது? சிறப்பு முகாம்னா என்ன முகாம் இதுக்கு பேரு? இது சித்திரவதை கூடம் இல்லையா? முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் சிறைக்குள் கிடந்து வாடி நமக்கு ஒரு விடுதலை கிடைச்சிருச்சு அப்படின்னு வெளியில வந்தவங்களுக்கு நீங்க அவங்கள அந்த சிறைச்சாலையை விட்டு வெளியில வந்த உடனேயே வாகனத்துல ஏத்தி கொண்டுட்டு போய் இப்படி ஒரு கொடும் சிறைக்குள்ள நீங்க அடைச்சு வச்சிருக்கீங்க. சிறைச்சாலையில இருக்கிற போது அவங்க விரும்பின பழங்கள் வேணும் அப்படின்னா நம்ம இங்க இருந்து மனு போட்டு அந்த பழங்களை கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுக்கலாம். வெளியிலிருந்து ஏதேனும் உணவு அவங்க விரும்பினாங்கன்னா அந்த சிறை அதிகாரிகளுடைய அனுமதி பெற்று நம்ம வாங்கி கொண்டு போய் அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். இதெல்லாம் எதையுமே இந்த சிறப்பு முகாம்ல செய்ய முடியாதுங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? இது எப்படி சிறப்பு முகாம்? இது கொடுஞ்சிறை இல்லையா? நோய்வாய்ப்பட்டுட்டாங்க இப்ப எல்லாருமே. அண்ணன் சாந்தன் அவர்கள் மிக மோசமான ஒரு உடல் நோய்க்கு உட்பட்டு திருச்சி ஜனவரி மாசம் திருச்சியில இருக்கக்கூடிய மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு அங்க பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிதான் இங்க ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு கொண்டு வந்தாங்க. இப்ப தம்பி அம்மா அண்ணன் ஜெயக்குமார் அவர்களும் கடுமையா இப்ப உடல்நிலை பாதிக்கப்பட்டு தான் இருக்காங்க. புரியுதுங்களா? இப்ப நம்ம கேள்வி என்ன அப்படின்னு கேட்டா, முப்பது ஆண்டுகளுக்கு மேல சிறையில இருந்திருக்காங்க. உலகத்துல எந்த நாட்டிலையும் இல்லாத அளவுக்கு ஒரு ஒரு கொடும் தண்டனை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. சரி, இந்த நாட்டின் உச்ச நீதிமன்றம் அவர்களை விடுதலை செய்யுது. எந்த அடிப்படையில் விடுதலை செய்தாலும் அது விடுதலை தான். அப்படி வருகிற போது இதுல வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் ஜெயக்குமார் ஒரு இந்திய நாட்டு பிரஜையை திருமணம் செஞ்சிருக்காங்க. அவருடைய மனைவி ஒரு இந்திய குடிமகள், சிட்டிசன் ஆஃப் இந்தியா. அண்ணன் முருகன் அவர்களுடைய மனைவி மதிப்புக்குரிய அக்கா நளினி அவர்கள் சிட்டிசன் ஆஃப் இந்தியா. புரியுதுங்களா? இப்ப இவங்க ரெண்டு பேரும் அவங்க குடும்பத்தோட வந்து இருக்கிறதுல என்ன பிரச்சனை? சரி, இதுக்கு முன்னாடி அண்ணன் பேரறிவாளன் அவர்களை நீங்க விடுதலை செஞ்சீங்க, அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களை நீங்க விடுதலை செஞ்சீங்க, அக்கா நளினி அவர்களை நீங்க விடுதலை செஞ்சீங்க. விடுதலை செஞ்சு இவ்வளவு நாள் ஆச்சு இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நீங்க விடுதலை செஞ்சீங்கல்ல, இப்ப வரைக்கும் அவர்களால் ஏதேனும் ஒரு தொந்தரவு ஏற்பட்டிருக்கா? ஏதேனும் ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை அவங்களால உருவாயிருக்கா? இல்ல இல்ல. அப்படின்னா அவங்க விரும்புற நாடுகளுக்கு அவர்களை அனுப்பி வைக்க வேண்டியதானே. இது வந்து திட்டமிடப்பட்ட ஒரு அரச படுகொலை அப்படிங்கிற.
ஒரு மனிதனை, குற்றம் செய்யாத ஒரு மனிதனை உயிரோட வச்சு அவனை சிறைக்குள்ள வச்சு கொஞ்சம் கொஞ்சமா கொன்னு கடைசியில வந்து இந்த நாட்டின் உச்ச நீதிமன்றம் அவனை விடுதலை செய்யுங்கடான்னு சொன்ன போது கூட அவனை விடுதலை செய்யாம இன்னைக்கு வந்து ஒன்றிய அரசும் இந்த மாநில அரசும் இணைந்து சட்டப்படியான ஒரு அரச படுகொலையை செய்திருக்கிறது. இது வந்து சட்டம் இதுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்குமா அப்படின்னா அது கொடுக்காது. ஆனால் தர்மப்படி உறுதியாக இதற்கான தண்டனையை இதற்கு காரணமானவர்கள் அடைந்தே தீர்வார். ஏனென்று சொன்னால் ஒரு அப்பாவி ஒரு அப்பாவியை வந்து குற்றவாளியாக மாற்றி அவனை கொடும் சிறைக்குள் வைத்து முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் அவனை ரணப்படுத்தி அதன் பிறகு அவனுக்கு விடுதலை கொடுத்து அந்த விடுதலையிலையும் அவனுக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுக்காம அவனை கொண்டு போய் சிறைக்குள்ள சிறப்பு முகாம்ங்கிற சிறைக்குள்ள அடைச்சு அவனுக்கு முறையான மருத்துவ உதவி கொடுக்காம ட்ரீட்மெண்ட் கொடுத்திருந்தா திருச்சியிலேயே அவருக்கு தொடக்கத்துல அவர் உடம்பு முடியலன்னு சொன்ன போதே ட்ரீட்மெண்ட் கொடுத்திருந்தா அவரை இவ்வளவு பெரிய ஒரு நிலைக்கு போயிருக்க மாட்டார். திருச்சி சிறப்பு முகாம்ல மருத்துவ உதவி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இல்ல, அப்ப அங்க மருத்துவ ட்ரீட்மெண்ட் எடுக்கும் பொழுது ரத்த உறவுகள் யாராவது இருக்கலாமா?
நீங்க பாக்குறதுக்கு ரத்த உதவுகள் அனுமதிக்கிறாங்க, மருத்துவமனையில பார்க்கலாம்.
மருத்துவமனை
இப்ப சென்னையில கூட வந்து அனுமதி பெற்று நிறைய பேர் இப்ப பார்த்துட்டு இருந்தாங்க. சில பேருக்கு வந்து அனுமதி கொடுக்கல, சில பேருக்கு அனுமதி கொடுத்தாங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி இப்ப திருச்சி நான் கேட்கறது என்னன்னா, இப்ப புழல் சிறைச்சாலை இருக்குன்னா புழல் சிறைச்சாலையில மருத்துவ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா உடனே ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கான மருத்துவர்கள் அங்க இருக்கிறாங்க. ஏன் சிறப்பு முகாம்ல இல்ல? ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? இவங்க தண்டனை பெற்று விடுதலை அடைந்து வந்தவங்களை சுதந்திரமா வச்சிருக்கலாமே. ஒரு நல்ல ஒரு அறை, அவங்க அவங்க தங்கி இருக்கிறதுக்கான ஒரு நல்ல அறை கொடுக்கலாமே. அறை கூட நல்ல அறை கிடையாது, சுகாதாரம் கிடையாது, முறையான உணவு கிடையாது. அவங்க எல்லாருமே நோயாளிங்க, மனநோயாளிங்க. முப்பத்தஞ்சு வருஷம் சிறைச்சாலையில இருந்தவன் எப்படி இருப்பான்? அப்ப அவன் அவன் தன்னை தேர்த்திக்கணும்னா தொடர்ச்சியா போய் நண்பர்கள் உறவினர்கள் அவர் அவங்கள போய் சந்திச்சுக்கிட்டு இருந்தா தானே தம்பி அவங்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும், ஒரு நம்பிக்கை பிறக்கும். யாருமே சந்திக்க கூடாதுன்னா சிறப்பு முகாம்ங்கிறது என்னங்கிறேன் நான். முப்பத்தஞ்சு வருஷம் சிறையில இருந்தாங்களே அதை விட கொடூரமா இருக்குங்க. அப்ப அது என்ன கொடுஞ்சிறையா? ஏன் சந்திக்க கூடாது? சரி, நீங்க இத்தனை வருஷமா ரொம்ப கொடூரமானவர்கள், தீவிரவாதிகள், மிக மோசமானவர்கள், கொலைகாரர்கள் அப்படின்னு சொல்லி நீங்க இத்தனை வருஷம் சிறையில வச்சிருந்து வெளியில விட்டீங்களே அண்ணன் ரவிச்சந்திரனை, என்ன அவர் வந்து வெளியில வந்து என்ன தீவிரவாத செயல் செஞ்சுட்டாரு? அக்கா நளினி வந்து என்ன செஞ்சுட்டாங்க? மதிப்புக்குரிய அண்ணன் பேரறிவாளன் வந்து என்ன கொடுஞ்செயலை என்ன செஞ்சுட்டாங்க?
ஏன் தன்னுடைய குடும்பத்தோடு முருகன் அவர்கள் வந்து இருக்கக்கூடாது? நீ காவல்துறை பாதுகாப்பு போடுங்க, ஏன் ஒரு மனைவியோட இருக்கக்கூடாது, சொந்தக்காரங்களோட இருக்கக்கூடாது? ஜெயக்குமாருக்கு குடும்பம் இருக்கு, பையன் இங்கதான் இருக்கான், சொந்தக்காரங்க பூரா இங்கதான் இருக்காங்க, அந்த அக்கா வந்து மெட்ராஸ்ல பிறந்து வளர்ந்தவங்க. ஏன் அவங்க வந்து தன் குடும்பத்தோட அவங்க ஏன் இருக்கக்கூடாது? ராபர்ட் பயாஸ் இங்க யாருமே இல்லை, அப்ப அவரை யாருமே பார்க்க கூடாதா? அவருடைய சொந்தக்காரங்க, அவருடைய மகன் எல்லாருமே லண்டன்ல இருக்காங்க. அப்ப இதெல்லாம் வந்து ஏற்புடையது அல்ல. இப்ப இந்த ஒன்றிய அரசுக்கும் இந்த மாநில அரசுக்கும் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாந்தனை போல மீதி இருக்கிற மூன்று பேரையும் கொன்றாங்க, அவங்கள சாகடிச்சிடாதீங்க, தயவு செய்து அவர்களை விடுதலை செய்யுங்க, அவர்கள் விரும்பிய நாட்டுக்கு போறதுக்கு நீங்க அனுமதி கொடுங்க.
இப்ப சாந்தன் அவர்களுக்கு இன்று இன்று கிடைத்த அந்த விடுதலை வந்து மற்ற மூன்று பேருக்கு பொருந்தாதா? இல்ல இவருக்கு மட்டும் தனியா வாங்கிருக்காங்களா?
இல்ல இவருக்கு மட்டும் வந்து இவர் வந்து அவங்க அம்மா வந்து பிரதமருக்கு கடிதம் எழுதுறாங்க, தன்னுடைய மகனை சாகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நான் பார்க்கணும், அவன் வந்து ரொம்ப மோசமான ஒரு உடல்நிலை பாதிப்புல வந்து அவன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க.
பிரதமர் கிடைக்கும்.
அந்த கருணையின் அடிப்படையில ஒன்றிய அரசு இவருக்கு மட்டும்தான் அந்த அனுமதியை கொடுத்துருக்கு. புரியுதுங்களா? இப்போ இப்போ வந்து பாருங்க, அதுவும் வந்து நடக்கல. ஒருத்தன் நிராசையா வந்து இறந்து போறான். தாயை பார்க்கணுங்கிற ஏக்கம் இருக்கு பாருங்க, ஒரு குழந்தைக்கு உள்ள மனநிலை இருக்கு பாருங்க. ஐயோ, ரொம்ப கொடூரமான சாவுங்க இந்த சாவு. இந்த சாவு வந்து சாபம் கொடுக்க போகுது. இந்த சாவு ஏற்க முடியாத மரணம். தாயை பார்க்கணும்னு ஒருத்தன் வந்து ஏங்கி தவிக்கிறான், துடிக்கிறான். எனக்கு எங்க அம்மா கையால ஒரு ஒரு பிடி சாதம் சாப்பிட்டுட்டேன்னா நான் நல்லா போயிடுவேன், அதுக்கப்புறம் நீங்க என்ன ட்ரீட்மெண்ட் வேணாலும் எனக்கு கொடுங்க, எங்க அம்மா சொன்னா நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இதை வந்து அந்த அந்த அவர் அவருக்கு தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்த அந்த மருத்துவரே கண்கலங்கி சொல்றாரு, அம்மா அம்மா எங்க அம்மாட்ட போயிட்டேன்னா நல்லாயிடுவேன், எங்க அம்மா கையால நான் சாப்பிட்டுட்டேன்னா எனக்கு எல்லா நோயும் சரியாயிடும், எனக்கு ஒரு நோயும் இல்லை, எங்க அம்மாவை பார்க்கணும் அவ்வளவுதான் அப்படின்னு அம்மா அம்மா அம்மான்னு இருந்த ஒருத்தன் இன்னைக்கு வந்து பிணமாயிட்டான். அந்த உயிரில்லாத சாந்தனை நம்ம அனுப்பி வைக்கிறோமே இந்த அம்மாவுக்கு அப்படின்னு நினைச்சா ரொம்ப நெஞ்செல்லாம் வலிக்குது தம்பி. நம்ம அதனாலதான் சொல்றோம், மீதி இருக்கிற மூன்று பேரையும் நீங்கள் பிணமாக மாத்தி விடாதீங்க, அவங்கள கொன்றாதீங்க, சாகடிச்சிடாதீங்க. இது பெரும் பாவம், இந்த நாட்டுக்கே பெரிய சாபக்கேடா போயிடும். தயவு செய்து அவர்கள் விரும்புகிற நாடுகளுக்கு அவங்களை அனுப்பி வைங்க. இந்த முருகண்ண மகள் வந்து லண்டன்ல இருக்கா, தன் மனைவி மகளோடு ஒரு குடும்பமாக இணைந்து மீதி வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறாரு.
ராபர்ட் பயாஸ் என்ன, பெரும் கனவுகள்லாம் ஒண்ணும் இல்லை, குடும்பத்தோட போய் மீதி இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்படுறாங்க. இந்த ஜெயக்குமார அவர்களோட மனைவி இன்னைக்கு கூட அக்கா வந்திருந்தாங்க, சாந்தன் அவர்கள் மரணத்துக்கு வந்திருந்தாங்க. பார்க்கும்போது அப்படியே பதட்டமா இருக்கு. ஆக இந்திய அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் நாங்கள் வைக்கிற வேண்டுகோள், தமிழர்கள் வைக்கிற வேண்டுகோள் என்னன்னா, இந்த மீதி இருக்கக்கூடிய மூன்று தமிழர்களை நீங்கள் கொலை செய்து விடாதீர்கள், அரச பயங்கரவாதத்தை அவர்கள் மீது திணித்து விடாதீர்கள், அவர்களை விடுதலை செய்யுங்க, முழுசா அவங்க அவங்க விரும்பிய நாடுகளுக்கு போறதுக்கு அனுமதிங்க அப்படிங்கிற வேண்டுகோளை அவங்களுக்கு நான் கொடுக்குறேன். சாந்தன் அவர்களுடைய மரணத்தால் துயர்வுற்று இருக்கிற உலகம் முழுதும் வாழுகிற ஈழத் தமிழர்களுக்கும் தமிழ் உறவுகளுக்கும் சாந்தன் அவர்களுடைய குடும்பம், அவங்க அம்மா கூடலாம் நான் பேசியிருக்கேன். அம்மா வந்து பாவம், அவங்க தன்னுடைய பிள்ளைக்காக ஏங்கி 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 உருகி போய் இன்னைக்கு வந்து ரொம்ப உடல்நிலை சரியில்லாம ஆன ஒரு தாய், அந்த தாய் வயதான தாய், அந்த தாய்க்கும் என்னுடைய ஆறுதலை வந்து தெரிவிச்சுக்கிறேன். சாந்தன் அவர்களுக்கு எனது கண்ணீர் வணக்கத்தை உறுத்தாக்குகிறேன். நன்றி, மிக்க மகிழ்ச்சி தம்பி, நன்றி.
மகாவிஷ்ணுவுடன் சிறப்பு தியானம் மகா சிவராத்திரி இரவில் சக்தி வாய்ந்த தியான பயிற்சியில் கலந்து கொள்ள இன்றே முன்பதிவு செய்யவும்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.